இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிடம், இந்த நொடி, இந்த நிமிஷத்துல இப்ப வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அது வராத நாள் இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு நாளுமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கண்ணீர் என்பது ஏராளமா வந்துகிட்டே தாங்க இருக்கு. நிம்மதியா இந்த தனுசு ராசினால இரவு நேரத்துல தூங்க முடியல. மனசை போட்டு பலவிதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களை அதிகமா காயப்படுத்திக்கிட்டு இருக்கு. ரொம்பவே வருத்தப்பட வைக்குது. இவங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரு நமக்கானவங்களாக இருக்காங்க, யாரு நம்ம மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அதிகப்படியான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கிக் கொள்ளக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா கடன் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனைங்க. கடனால வாழ்க்கையில மொத்தத்தையும் இழந்த ஒரு நபர்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். அதுவும் தனக்காக இழக்கிறங்க, மற்றவங்களுக்காக உதவி செய்ய போய் பெரும், எப்படி சொல்றதுன்னா பெரும் மனசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைச்சு செஞ்சக்கூடிய விஷயங்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளையும் துன்பத்தையும் தான் ஏற்படுத்தியிருக்கே தவிர எந்த ஒரு நல்லதையும் இவர்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரவே இல்லைங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கெடுதல் நினைக்க கூடாதுன்னு ரொம்ப எப்படி சொல்றேன்னா மனசுல உள்ள ரொம்ப நல்லவங்களா தான் இருந்தாங்க. ஆனா என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட, ஒருத்தர் கூட நான் சொல்றேங்க, ஒருத்தர் கூட இவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. அதனாலதான் என்னமோ இவங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு சிரமத்தை படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிரமமான வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பத்தி வெளியே யார்கிட்டையும் சொல்ல முடியாம தனக்குள்ளேயே வச்சு கண்கள்ல கலங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு பெரிய மனசு, அந்த மனசு வந்து பாத்தீங்களா, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவர்களுக்கு இருக்குது. ஆனா இவங்களுடைய மனசு இந்த அளவுக்கு இறக்க குணமா இருப்பதனாலேயே வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே இவங்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு அப்போதைக்கு புரிய மாட்டேங்குது, நம்மளை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது அப்போதைக்கு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க நமக்காக நம்ம கிட்ட தேடி வந்து உதவி கேட்கிறாங்க, அதை எப்படிப்பா என்னால செய்யாம தவிர்க்க முடியும்னு அவங்கள அதிகப்படியாக நம்பி இந்த தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய இந்த உதவியின் மூலியமா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா கடைசியில வந்து அந்த இடத்துல பிரச்சனைக்குள்ளையும் சிக்கல்களையும் சிக்கி கேட்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருக்காங்கங்க. இப்போ வரைக்கும் அந்த ஒரு இடத்துல இருந்து இவங்களால தப்பிக்க முடியாம மீள முடியாம சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய நபர்கள் தான் சொல்லணும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இப்படி வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையவே மாற்றிக்கொள்ள போகிறார்கள்ங்க.
இது நாள் வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இக்கட்டான நிறைய விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இவங்க நாள் தொடங்கி அந்த நாள் முடிவதற்கு முன்பாக சிரமம் தான் அதிகமா ஏற்படுதே தவிர சந்தோஷங்கள் என்பது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப குறைவாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வெளியே வந்து மனசாராகவே சொல்றேங்க, தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமா வாழ போறாங்க. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? அதை நான் என்ன நடக்க போகுதுன்றதை நான் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? உங்களுடைய வீட்டில இருந்தே ஆரம்பிக்கங்க. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் இனி அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றது அவசியம் இல்லைங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக போக போகுது. தனுசு ராசிக்காரர்கள் அதிகமா மற்றவங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருவாங்க. முக்கியமா தனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க்கையில இதையே தான் அங்க இவங்க மிகப்பெரிய தவறாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதிகமா நம்பிறனாலேயே வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. தன் குடும்பத்தார்களே இப்படி தன்கிட்ட வந்து இருக்கக்கூடிய பொய் பேசுவாங்கன்றதை நம்பல தனுசு ராசிக்காரர்கள். ஆனா அவர்களே வந்து பொய் பேசி அவங்க கிட்ட இருக்கக்கூடியதை அடையணுன்றதுக்காக எக்கச்சக்கமான பொய்களையும் கேவலமான விஷயத்தையும் பண்ணிட்டு போறதுக்கு அப்புறமா தனுசு ராசிக்காரர்களாக என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்பவே குழம்பி போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில சிக்கி தவிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள கஷ்டம் இருந்துச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக இல்லாமல் போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் வேணும்ன்றது இவங்களுடைய மிகப்பெரிய அபிப்பிராயம், மிகப்பெரிய முயற்சியும் செய்யக்கூடிய ஒரு நபர் தான். இன்னும் ஒரு சில தினங்கள் போனாலும் போதுங்க, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகத்தை கையில வாங்க போறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனி தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா 1% கூட வாய்ப்புகள் கிடையாதுங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனைகள் வராமல் இருக்கும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்கள் இருந்துச்சு. அதுவும் சொல்ல போனா தனக்கான விஷயங்கள்ல தனக்கு தேவையில்லைனாலும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பிரச்சனை சிக்கிக்கிட்ட இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி நிச்சயமா சொல்ல முடியுங்க, யார் யாரெல்லாம் இவர்களுக்கு வேண்டாத நபர்களோ, யார் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல துரோகத்தை செஞ்சு சிதைச்சாங்களோ அவர்கள் மூலியமாகவே இவர்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும்.
இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நிம்மதியா ஒரு நாள் கூட தூக்கமே இல்லைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதியான தூக்கம் என்பதற்கும் கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஓய்ந்து சந்தோஷங்கள் நடக்கும். உங்களுடைய காதலன் முன்னாள் காதலிகளை சந்திக்க வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமா உங்களை நீங்க யாரை வேணா சொல்லி பிரிஞ்சுட்டு வந்தீங்களோ அவர்கள் உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இன்னும் ஒரு சில தினங்களிலேயே சொல்றேங்க, நீங்க யார் வேணாம்னு நினைச்சீங்களோ அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தொழில் தொடங்கி நல்ல லாபத்தை பார்க்க போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தொழிலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய பிரச்சனைகளும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும். தொழில் தொடங்கி பெரிய பிரச்சனை சிக்கின இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தொழில் மூலியமாவே அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான எல்லா விதத்திலும் நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வம் மற்ற விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கு முன்பு மற்றவங்களுடைய தேவைகளை புரிஞ்சு நீங்க அவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்துக் கொள்வது நல்லது. உடல் அளவுல தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிரமங்கள் ஓரளவுக்கு நீங்கி நல்லது நடக்கும். குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள், சுப மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்கும். திருமண வாய்ப்புகள் கிட்ட கூடி வந்துருச்சு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் ஒருத்தரை நம்பியிருக்கீங்கல்ல, அவங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும். புதிய நண்பர்கள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாள் அலைஞ்சி அலைஞ்சி செய்ய முடியாத சில விஷயங்களை உடனே உங்களுடைய வாழ்க்கையில செய்ய முடியுங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னி வரக்கூடிய காலங்கள் சிறு காலங்களிலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் நீங்கி நன்மைகள் என்பது நடப்பதுங்கிறது உறுதியாயிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களை ரெப்பிக்கிட்டு மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக மாறும், நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்படிப்பட்ட நன்மைகளோடு தான் வாழ போறீங்கிறத உறுதியை சொல்லிக்கிறேன். உண்மையா அப்படி நடக்குதா சாமி அப்படின்னா நிச்சயமா நடக்கும். கவலைப்படாம நம்பிக்கோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாமே தீர்ந்து நன்மைகள் வருகின்ற காலங்கள்.